இவர் பாலகங்கா ஒரு பட்டாசு கம்பெனி அதிபர். வருஷ வருஷம் சசிகலா குடும்பத்துக்கு சிவகாசியிலேருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பட்டாசு போய் சேரும், குடும்பங்களும் குழந்தை குட்டி எல்லாத்துக்கும். அப்போ இது வழக்கமாக வச்சுருந்தார்.
ம் ம்
அப்படி பட்டாசு எடுத்துக்கொண்டு போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காரில் rajendra balaji. அப்படி போகிற பொழுது கோயில்பட்டி கடலை முட்டா, தூத்துக்குடி மெக்ரூன், மெக்ரூன்னு ஒரு தின்பண்டம் ஒன்று இருக்குது.
ம் ம் தெரியும்.
இதை ஒரு பார்சல் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு தி தினகரன் கா திவாகரன் காலில் சசிகலாவுடைய சகோதரன் நேராக நீட்டிலிருந்து விழுகிறது தான் இவருடைய கட்சி பணி.
ம்
அப்போது நமக்கு ஒரு நல்ல அடிமை வாய்த்திருக்கிறாரே இந்த தகுதியில் தான் அது நீங்கள் விருதுநகர் சிவகாசி நாடார் அதிகமாக அடர்ந்து வாழுகிற பகுதி, முக்குலத்தோர் அதிகமாக வாழுகிற பகுதி, தேவேந்திர குல வேளாளர் அதிகமாக வாழுகிற பகுதி.
ம்.
அதில் இவர் விஸ்வகர்மாவுக்கு இந்த தகுதி இந்த தகுதியை கொடுத்தது சசிகலாவுடைய குடும்ப விசுவாசி என்ற ஒரே காரணத்தினால.